திருக்கேதீஸ்வரர் ஆலய வருடாந்த மகோத்சவ பெருவிழா கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. பஞ்சரத பவனியை முன்னிட்டு இன்று காலை முதல் உற்சவ மூர்த்திகளுக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூஜைகள், தீபாராதனைகள் இடம்பெற்றன.
தன்னடியே வாடும் தொண்டர் செம்பொன் புனத்தகத்தான்.
தொடர்ந்து கௌரி அம்பாள் சமேத திருக்கேதீஸ்வரர் ஏனைய பரிவார மூர்த்திகளுடன் உள்வீதி மற்றும் வெளிவீதி எழுந்தருளினார். உற்சவ மூர்த்திகள் திருத்தேர்களில் ஆரோகணிக்கப்பட்டு பஞ்சரத பவனி பக்திபூர்வமாக நடைபெற்றது. ரதோற்சவத்தில் வடம் பிடிக்க அதிகளவிலான பக்தர்கள் கூடியிருந்தனர். மன்னார் திருக்கேதீஸ்வரர் சிவாலய மகோத்சவத்தில் நாளை தீர்த்தோற்சவம் இடம்பெறவுள்ளது.